விடுகிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அப்படி வெறுமன வாழ்வு அனுபவங்களை அப்படியே பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இலக்கியமாகி விடுமா என்றால் அப்படி ஒன்றும் சொல்லிவிட முடியாது. இந்த வாழ்வு அனுபவங்களை ஒவ்வொருவர் பார்க்கின்ற பார்வை, அவருடைய புரிதலிலிருந்து அந்த பதிவுகள் என்பது அதற்கான இடத்தை பெறுகிறது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தஞ்சையினுடைய பகுதியை மன்னர்களுடைய பார்வையாக பார்க்கும்போது அது மன்னர்களுடைய கதையாக பதிவு செய்யப்படும். மக்களுடைய வாழ்க்கையாக பார்க்கும்போது அது விவசாயினுடைய பார்வையிலிருந்து அது பதிவு செய்யப்படும். அப்போது எழுதக்கூடிய எழுத்தாளனுக்கு அவனுக்கான ஒரு அரசியல் என்பது மிக முக்கியமான இடம், அவனுக்கான அந்த வர்க்க பார்வை என்பது மிக முக்கியமான இடம் அவனுடைய படைப்பிற்கு இருக்கிறது. அப்படி வெறுமன ஒரு தத்துவம் வர்க்க பார்வை மட்டும் இருந்துவிட்டால் ஒருவன் வெற்றி பெற முடியுமா என்றால் அதுவும் முடியாது. அப்போது என்ன அங்கு தேவைப்படுகிறது என்றால், அங்கே மிக முக்கியமான விஷயம் ஒரு படைப்பிற்கு கலை நுட்பம் என்பது. ஒரு படைப்பை ஒரு வாசகன் வாசிக்கின்ற போது அந்த படைப்பு குறித்த கலை நுட்பம் அவனை கவ்வி பிடித்தால் ஒழிய அந்த படைப்பின் ஊடாக ஒரு வாசகனால் பயணிக்க முடியாது. அப்படி பயணித்து கொண்டே இருக்கும்போது அந்த வாசகனை தன்னுடைய வர்க்கம் சார்ந்த தன்னுடைய படைப்புகளை அந்த வாசகன் மீது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லது அந்த சமூகத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பணி என்பது ஒரு எழுத்தினுடைய பணி. அந்த வகையிலே இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய, மக்களுடைய பார்வையிலிருந்து தன்னுடைய எல்லா கருத்துக்களையும் பதிவு செய்யக்கூடிய எழுத்துக்களாக அவருடைய இந்த பெருந்தாளி என்கின்ற அந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். நயமாக அழைப்புதல் அச்சடித்த விடம்தான் இந்த புத்தகம் வாசிச்சாதாங்க பேச முடியும் அப்படின்னோடனே பன்னிரைட்ட அது குறித்து சொன்னோன்னே நேற்று முன்தினம்தான் அந்த நூலை என்னால் வாங்க முடிந்தது. மிக முக்கியமான புத்தகமாக அதை நான் பார்க்கிறேன். முக்கியமாக செல்லதுரை பேசும்போதே பல விஷயங்களை அவர் குறித்து சொல்லிட்டார். அந்த புத்தகத்தினுடைய பல கதைகளில் வெயில் வந்து அப்படியே காற்றம் இருந்துக்கிட்டே இருந்துக்கும். நீங்கள் வெயிலுங்கிற வார்த்தை இருக்கோ இல்லையோ, ஆனால் வெயிலுடைய அந்த காத்திரம் வந்து கதை முழுக்க இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கதாபாத்திரங்கள் முழுக்க முழுக்க அந்த சூழலை வந்து நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக தஞ்சை போன்ற சூழலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு பெரிய பரிச்சயமான விஷயமாக இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த ராமநாதபுரம் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய எழுத்தாளர்கள் அதை ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இடமாக அதை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவருடைய படைப்புகளில் அந்த சிறுகதை தொகுப்பில் அதனுடைய முதல் கதை பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த பாண்டிச்சேரியில் அவர் இருக்கக்கூடிய அந்த சூழலில் தன்னுடைய குழந்தை வந்து ஒரு விளையாடுறதுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான கதை தான் அதில் இருக்கக்கூடிய முதல் கதை. இந்த விளையாடுவதற்காக அழைத்து செல்கின்ற அந்த கதையை பற்றி பேச ஆரம்பித்தவர் ஒரு பூங்காவுக்கு அழைச்சிட்டு போவார். தன்னுடைய விளையாட்டு அனுபவங்களை வந்து சின்ன வயசை பற்றி நினச்சி பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமா அந்த கதை போகும். இந்த கதையில் அவர் என்னென்ன செய்தார் என்பதை பதிவு செஞ்சுட்டே வருவார். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு படைப்பாளி எந்த இடத்துல வெற்றி பெறுவான் அப்படின்னா அவனுடைய சொற்கள், அந்த வெக்காபுலரி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு படைப்பாளிக்கு. அந்த சிறுகதை முழுக்க எவ்வளவு சொற்கள், எவ்வளவு சொற்கள், நீங்கள் அந்த அந்த சொற்கள் தான் வந்து அந்த படைப்பினுடைய மிக முக்கியமான வெற்றி. வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஒரு குழந்தையை அழைச்சிட்டு போகும்போது நான் சின்ன வயசில் என்ன மாதிரி விளையாண்டுருக்கேன் அப்படின்னு நினச்சி பார்க்குறதுங்கிறது ஒரு ஒரு கதை தான். ஆனால் அதை பதிவு செய்கின்ற போது அவர் எடுத்துக்கொண்ட நேர்த்தி என்பது மிக முக்கியமான விஷயமாக அந்த படைப்பிலே என்னால் பார்க்க முடிந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பெருந்தாளி என்கின்ற அந்த கதை. இந்த கதை வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு நிலப்பகுதி, இந்த நிலப்பகுதியை ஒரு விவசாயி உழும்போது உள்ள ஒரு அவருடைய அந்த கலப்பை மாட்டி உடையும் போது அதை குறித்து அந்த இடத்த தோண்டலாம் அப்படின்னு போனால் உள்ள ஒரு பெரிய தாலி இருக்கும். அந்த தாலிக்குள்ளே ஒரு ஓலை சுவடி இருக்கும். இந்த சுவடியை வந்து வாசிக்கும் போது ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு தமிழ் சமூகம், அங்கே வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகம் தன்னுடைய அந்த அந்த இனக்குழு சமூகம் குறித்த ஒரு பதிவை அங்கே வாழ்ந்த ஒரு மனிதன் முழுமையாக பதிவு செய்வதாக அந்த காலத்தை, அந்த வரலாற்று காலத்தை, அந்த பகுதியினுடைய, அந்த ராமநாதபுரம் பகுதியினுடைய வரலாற்று காலத்தை மிக அழகாக பதிவு செஞ்சுக்கிட்டே வந்திருப்பார். அந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக வரலாறுகளை பதிவு செய்பவர்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை எந்த பார்வையில் பார்க்கிறது அப்படிங்கிறது தான். அது முழுக்க முழுக்க அந்த பகுதியில் வாழக்கூடிய அந்த குயவர் சமூகத்தினுடைய இந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப அழகாக, வெறுமனே நம்ம இதுவரைக்கும் ஒரு பெண்ணை வர்ணிக்கிறதுங்கிறது ஒரு மன்னர்கள் வர்ணிக்கக்கூடிய அந்த பார்வையிலையும் ஒரு புலவர்கள் வர்ணிக்கக்கூடிய விஷயத்திலையும் பார்த்துருப்போம். ஆனால் அந்த கதையில் ஒரு குயவர் சமூகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதன் வந்து ஒரு தான் தன்னுடைய காதலியை வர்ணிப்பதாக ரொம்ப அழகாக பல்வேறு விஷயங்கள் அந்த கதையில் பதிவு பண்ணிட்டே வருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய குடியேற்றம் என்கின்ற ஒரு கதை. அது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பிச்சை எடுக்கக்கூடிய அந்த மனிதர்கள்லேருந்து ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பார்ப்பதாக இருக்கும். எனக்கு அதில் ரொம்ப புதுசாக நான் பார்த்த விஷயம், பொதுவாக வெள்ளைக்காரங்க இங்கே பிச்சை எடுக்கிறாங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் அதில் ஒரு பிரெஞ்சுக்காரர் வந்து பாண்டிச்சேரியில் பிச்சை எடுக்கிறதா வந்து அவர் பதிவு பண்ணியிருப்பார். அது இது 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 இதெல்லாம் வந்து அந்த பகுதியினுடைய ஒரு புது பதிவாக இப்படி பார்த்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை அவருடைய அந்த கதைகளும் அந்த கதை களங்களும் அதற்காக ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாருன்னா வெறுமனே அதற்காக ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு வடிவம்லாம் இல்லை. அந்த கதைகளில் அந்த கதை முழுக்கவே ஒரு இடத்துல தொடங்கும், தொடங்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும், திடீர்னு நின்றும். நம்ம அப்படியே கூட பக்கத்தில் ஒரு சீட்டில் வந்து ஒரு நம்மோட பயணிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பயணி வந்து கொஞ்சம் பேசிட்டு இறங்கிட்டாருன்னா எப்படி இருக்கும்? அப்படியாக பல்வேறு எந்த கதைகளுமே ஒரு திட்டமிடலில் ஆரம்பித்து ஒரு திட்டமிடலில் முடித்த மாதிரியே ஒரு வரையறுக்கப்பட்ட ஒன்றாகவே இருக்காது அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த ஒரு குறிப்பிட்ட படைப்பில் நான் படித்த விஷயமா பார்க்குறேன். இந்த வகையில் இன்னும் காலம் ரொம்ப குறைவாக இருக்குது, இன்னும் பல்வேறு ஆட்கள் பேச இருக்கிறார்கள். இந்த வகையிலே இந்த விருதை பெற இருக்கின்ற தவசி அவர்கள் அவருடைய எழுத்து வந்து இப்போ அடுத்தடுத்த நூல்களும் வாங்கி வச்சுருக்கேன். அதை வாசிக்க தூண்டி இருக்கிறது என்பதுதான் அந்த சிறுகதை தொகுப்பிலிருந்து பார்க்கிறேன். 35 வயசில் அவருக்கு இந்த சாகித்ய அகாடமி வழங்கக்கூடிய அந்த யுவ புரஸ்கார் விருது கிடச்சிருக்கு. 36வது வயசுலேருந்து சாகித்ய அகாடமி விருதுக்கே நீங்கள் வந்து தேர்வாயிடுறீங்க. அதனால் கூடிய விரைவில் சாகித்ய அகாடமி விருதையும் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
LIC கட்டிடம் எவ்வளவு உயரமோ அந்த அளவிற்கு LICயிலே பணியாற்றுகிற களப்பிரனுடைய பாராட்டுரையும் அமைந்தது. நன்றி. முத்தமிழ் விரும்பி ஐயா அவர்களை அழைப்பதற்கு முன்னால் அன்னை தெரசா சொன்ன ஒரு பொன்மொழியை இங்கே வைக்க விரும்புகிறோம். மனிதர்களை எடை போடுவதிலேயே கவனமாக இருக்காதீர்கள், பிறகு அவர்களை நேசிப்பதற்கு நேரமில்லாமே போய்விடும் என்று அன்னை தெரசாவினுடைய பொன்மொழி. இந்த மனிதர் ஒவ்வொரு கவிஞராக தேடி தேடி நேசிக்கிறார். எனவேதான் ஒவ்வொரு கவிஞனும் அவரை தேடி தேடி நேசிக்கிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது முத்தமிழ் விரும்பி ஐயா அவர்களை பாராட்டுரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாளெனக்கு திருநாளாகும் என்று சொன்ன புரட்சி கவிஞன் பாவேந்தன் பாரதிதாசன் எழுதிய நமது நாடி நரம்புகளில் குருதியோட்டத்தில் ஒரு உத்வேகத்தை கலந்த நாள் முதல் அது பாண்டியன் பரிசாக பாடப்பட்ட பாடல் வரிகளை நான் இந்த தஞ்சையிலிருந்து நகர அளவிலே, மாநில அளவிலே, தேசிய அளவிலே நடைபெற்ற பேச்சு போட்டிகளிலெல்லாம் நான் கலந்து கொண்ட காலத்தே உச்சரித்திருக்கிறேன். பிறகு பல்கலைக்கழக அளவிலே பரிசுகளை பெற்றிருக்கிறேன். இதை நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், எனது முதல் கவிதை தொகுதி நான் படித்த கோவை மண்ணில் பூசாக்கோ பொறியியற் கல்லூரியிலே அன்றைய துணைவேந்தர், பாரதியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் மேன்மைமிகு முனைவர் ச. சிவசுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலே வெளியிடப்பட்டது. தலைமையேற்றவர் இன்றைக்கு சாகித்ய அகாடமியின் தமிழ் மாநில குழுவின் தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற ஐயா கவிஞர் சிற்பி அவர்கள் என்பதை நினைவு கூறுகிறேன். அந்த நூலை வெளியிட்ட பிறகு எனக்கே தெரியாது, கவிதை உறவு அமைப்பிலே இருந்து எனது முதல் கவிதை தொகுதிக்கு அது 34ஆம் ஆண்டு விழாவிலே ரஷ்ய கலாச்சார மையத்திலே சென்னையிலே நடைபெற்ற விழாவிலே இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கின்ற திரு வாசன் அவர்கள் அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அந்த விருதை எனக்கு கொடுத்தார். அதை நான் நினைத்து பார்க்கிறேன். அதற்கு பிறகு பாரதி விழா எட்டயபுரத்தில் நடைபெற்ற பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தா. பாண்டியன் அவர்களும் என்றைக்கும் அவர் பொதுநலம் காத்து பொது உடைமை பேசி ஒரு செயல் வீரராக காட்சி தருகின்ற ஐயா நல்லக்கண்ணு அவர்களும் அந்த பாரதி பிறந்த மண்ணிலே எனக்கு இரண்டாவது விருதை கொடுத்தார்கள். இதை நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், என்னை பெற்றெடுத்து பேணி காத்து மேடைகளை கொடுத்து நீ சென்று வா சென்று வா என்று அழைத்து பிறகு கோவை மண்ணிலே நான் கோலோச்சுவதற்கு காரணமாக இருந்த இந்த தஞ்சை மண்ணை தலை தொட்டு வணங்குகிறேன். இதை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், விருது என்பது என்ன செய்யும் என்பதற்கு நானே ஒரு உதாரணமாக இருக்கிறேன். எழுதுபவர்கள் எல்லாம் விருது பெறுபவர்கள் அல்ல, விருதுக்காக யாரும் எழுதுபவர்களும் அல்ல. விருதை நினைத்து எழுதுபவர்கள் எழுத்திலே தோற்றுப் போகிறார்கள் என்பதை நடைமுறை உண்மையாக நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த அவையிலே இருக்கின்ற என்னை விட சாலச் சிறந்த படிப்பாளிகளும் செயல் வீரர்களும் இலக்கிய செயல்பாட்டாளர்களுமாக இருக்கின்ற ஐயா கலை விமர்சகர் தேனுகா அவர்கள் முன் வரிசையிலே அமர்ந்திருக்கிறார். தஞ்சை மண்ணின் மூத்த கவி என்று நான் பெருமையோடு எந்த மேடையிலும் கொண்டாடுகின்ற நா. விஸ்வநாதன் அவர்கள் இங்கே இருக்கிறார். பட்டறைக்கட்டை என்ற ஒரு நாவலை எழுதுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற கவிஜீவன் அவர்களும் இந்த மேடையிலே இருக்கிறார். தான் எழுத வேண்டிய முதல் கவிதை தொகுப்பை போடாமல் இருக்கின்ற நண்பர் விஜயகுமாரும் இந்த மேடையிலே இருக்கிறார். களப்பிரன் போன்ற படைப்பாளிகள் இருக்கிறார்கள். நவீன கவிதை வட்டாரத்திலே தனது விமர்சனத்தை முன்வைக்கின்ற வியாகுலன் இருக்கிறார். தஞ்சை மண்ணுக்கே உரிய அந்த முக்கியமான மண்ணின் கூறுகளை எடுத்து தனது புதினங்களிலே பதிவு செய்து தருகின்ற நமது எழுத்தாளர் CM முத்து அங்கே அமர்ந்திருக்கிறார். சிறுகதைகளிலே தன்னை வெளிப்படுத்தி தஞ்சையிலே வணிக வரித்துறையின் இணை உதவி ஆணையாளராக இருக்கின்ற கவிஞர் தேன்மொழி அவர்களும் இங்கே இருக்கிறார். படைப்பாளிகளாக இங்கே நிறைந்திருக்கின்ற இந்த மேடையிலே ஒரு விருது என்ன செய்யும் என்றால் விருது ஒன்றும் செய்து விடாது, விருது ஒன்றும் செய்து விடாது. ஆனால் அந்த விருது பெற்றதை அடையாளப்படுத்துகின்ற பொழுது எழுத வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் உத்வேகம் பெறுவார்கள் என்பதற்கு சாட்சியாக நமது தவசி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், படித்தல் என்பதும் வாசித்தல் என்பதும் சுவாசமாகி போன இந்த தஞ்சை மண்ணிலே நமக்கு எத்தனையோ மூத்த குருமார்கள் இருக்கிறார்கள். அந்த பட்டியலை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாரதிக்கு பிறகு வசன கவிதையிலே பேசிய கவிஞர் நாம் பிச்சமூர்த்தி இருக்கிறார், கூப்பாரா இருக்கிறார், கரிச்சான் குஞ்சு இருக்கிறார், MV Venkatraman இருக்கிறார், தஞ்சை பிரகாஷ் இருக்கிறார் என்று சொல்கின்ற நேரத்திலே சுமார் 20 நாட்களுக்கு முன்னர் இதே மேடையிலே தனது முதல் கவிதையை தந்த பன் இறையவர்களும் இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 30 ஆண்டுகளாக கவிதைகளை எழுதி தொகுத்தும் அதை வகுத்தும் அல்லது பிரித்தும் அழித்தும் தன்னையே மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருந்த கவிஞர் கவிஜீவன் அவர்களது நூலை இதே மேடையிலே கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி வெளியிட்டோம் என்பதையும் பெருமையோடு பதிவு செய்கிறோம். இப்படி சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், படித்தல் என்ற ஒரு சுவாசமானது இங்கே வந்தது. நான் அதை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், மிக நேர்த்தியாக சொல்லுவேன். தினகரன் பத்திரிகையிலே புதுச்சேரி மாநிலத்திலே உதவி ஆசிரியராக பொறுப்பாசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற நமது மதிப்பிற்குரிய இந்த விழாவின் நாயகன் தவசி இருக்கிறாரே, அவரை நான் முன்னர் அறிந்ததில்லை, அவரிடம் நான் பேசியதில்லை, அவரது எழுத்துக்களை சிற்றிதழிலே வாசித்திருக்கிறேன், அவ்வளவுதான். மா தவசி அவரது எழுத்தின் வெக்கையை உணர்ந்த பொழுது இவர் ராமநாதபுரத்துக்காரராக இருப்பார் என்பதை அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் எனது நண்பர்களெல்லாம் பொதுப்பணித்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அந்த மதுரையிலே இருக்கின்ற முன்னொரு காலத்திலே மதுரையின் தலைநகராக மதுரை தான் இருந்தது. அங்கே மாவட்ட ஆட்சியர் இருப்பார். ராமநாதபுரம் என்ற மாவட்டத்தின் ஆட்சியரும் மதுரையிலே தான் இருப்பார் என்பது வரலாற்றுண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த வெக்கை மிகுந்த பகுதிகளை நமக்கு காட்சிப்படுத்தி 2007 ஜனவரி பொங்கல் அன்று வசந்தபாலன் என்ற டைரக்டர், அந்த திரைப்பட இயக்குனர் வெயில் படத்திலே காட்டியிருப்பார். அவர் மட்டும்தான் காட்டியிருக்கிறாரா என்று சொன்னால், பழைய ராமநாதபுரம் மாவட்டம் முகவை மாவட்டம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நேரத்திலே கி. ராஜநாராயணன் அவர்கள் சாகித்ய அகாடமியின் பெருமைமிகு விருதினை பெற்று தந்திருக்கிறார். அதற்கு பிறகு தவசி இருக்கிறார். தவசிக்கு முன்னதாக அந்த முகவை மாவட்டத்தின் வெக்கையை பதிவு செய்த எஸ். ராமகிருஷ்ணன் இருக்கிறார். அவர் தாகூர் விருதை பெற்றிருக்கிறார் என்பதும் உண்மை. அதற்கு பிறகு அந்த முகவை மாவட்டத்தின் வெக்கையை பதிவு செய்திருக்கின்ற தமிழச்சி இருக்கிறார். அந்த தமிழச்சியின் கவிதைகளும் அதைத்தான் பேசுகின்றன என்பதை சொல்வதற்கு காரணம், ஒரு வெக்கை மிகுந்த மண்ணிலே இருந்து வெக்கை மிகுந்த எழுத்துக்கள் வரும் பொழுது அது எவ்வளவு வீரியம் பெற்று வெளிப்படுகின்றன என்பதற்கு நமது தவசியின் எழுத்துக்களே சாட்சி. அவரது கவிதையின் முதல் நூலாகிய உள்வெளி என்பதும், பிறகு கவிதை பயணத்தை விடுத்து அவர் தன்னை ஒரு சிறுகதையாளனாக வெளிப்படுத்திக் கொள்கிறார். சிறுகதையாளனாக வெளிப்படுத்திக் கொள்ளுகின்ற நேரத்திலே அந்த முதல் தொகுதி இந்த தஞ்சை மண்ணிலே இருக்கின்ற நமது கவிஞர் வியாகுலன் அவர்கள் தனது அனன்யா பதிப்பகத்தின் வாயிலாக அந்த பனை விருட்சி என்ற நூலை வெளியிடுகிறார். அதற்கு பிறகு இந்த தவசி அவர்களை புதுமை புத்தன் பதிப்பகம் எடுத்துக்கொண்டு கொண்டாடுகிறது, சந்தியா பதிப்பகம் எடுத்துக்கொண்டு கொண்டாடுகிறது. பிறகு இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அவரது முதல் தொகுதியை வெளியிடுவதற்கு யோசித்தவர்கள் இன்றைக்கு சாகித்ய அகாடமியின் யுவ புரஸ்கார் என்ற 35 வயதுக்கு கீழாக இருக்கின்ற எழுத்தாளர்களுக்கு தரப்படுகின்ற இந்த விருதை பெற்றதன் காரணமாக நான் தினமணியிலே ஒரு பெட்டி செய்தியை வாசிக்கிறேன், அவ்வளவுதான். சாகித்ய அகாடமி விருது என்று சொன்னால் பாரதிதாசன் அவர்கள் பிசிராந்தையார் நாடகத்திற்கு பெற்றிருக்கிறார். கண்ணதாசன் அவர்கள் தனது சேரமான் காதலி என்ற புதினத்திற்கு பெற்றிருக்கிறார். சிற்பி அவர்கள் கிராமத்து நதி என்ற தனது கவிதைக்கு பெற்றிருக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு பெரிய பட்டியல் இருக்கின்ற பொழுது எனக்கு மீண்டும் ஒரு வரலாற்று பதிவு ஞாபகத்திற்கு வருகிறது. இங்கே இருக்கின்ற திருப்பந்துருத்திக்கு பக்கத்திலே திருக்கண்டியூரிலே பிறந்த சீனிவாச ராகவன் அவர்கள்தான் கவிதைக்காக தனது வெள்ளை பறவை என்ற முதல் கவிதை தொகுதிக்காக, அவர் நமது ஊர்க்காரர், நமது மண்ணின் மைந்தர், அவர் தனது கவிதை தொகுதிக்காக முதல் சாகித்ய அகாடமியை பெற்றார் என்பதும் வரலாறு என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த தஞ்சை மண்ணிலே இருந்து கவிதைக்காக முதல் தொகுதியை பெற்ற ஒரு தஞ்சை மண்ணின் மைந்தனது நினைவோடு இந்த மேடையில் இந்த விருதை அவருக்கு கொடுப்பதற்கு காரணம் புகழை விரும்பியல்ல, பொருளை விரும்பியல்ல. ஒரு படைப்பாளி உத்வேகம் பெறுகின்ற நேரம் என்ன? ஊரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தனது மூதாதையர்களின் வரலாறான, தனது மூதாதையர்களின் வீர விளையாட்டான சேவல் கட்டை பற்றி சிந்திக்கிறான். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டுப்புற கலை என்று சொன்னால் இதற்கெல்லாம் ஒரு துறையா என்று கேலி பேசியவர்கள் இருப்பதும் இன்றைக்கு large big tradition, small tradition அல்ல லிட்டில் ட்ரெடிஷன் என்பதை பற்றி சிறுமரபு பெருமரபு கோட்பாட்டுகளிலே செலுத்துகின்ற பொழுது நமது தவசி அவர்கள் மிக சிறப்பான முறையிலே அந்த பெருநாளி பகுதியிலே இருக்கின்ற, கமுதி வட்டாரத்திலே இருக்கின்ற, கடலாடி அந்த பகுதியிலே இருக்கின்ற ஒவ்வொரு கிராமத்திலும் நடைபெறுகின்ற சேவல் சண்டையை தனது மைக்ரோ லெவல் தரவுகளின் மூலமாக எடுத்து இன்றைக்கு மிகப்பெரிய ஆவணப்படத்தை நம்மிடையே கொடுத்திருக்கிறார். ஆவணப்படம் என்று சொல்வதன் காரணம், நீங்கள் உடனே இந்த புத்தகம் பிப்ரவரி 2010 வெளிவந்திருக்கிறது. 2011 பொங்கல் சமயத்திலே வெளிவந்த ஒரு படத்தை இந்த இடத்திலே நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த படத்தை எடுத்தவர் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள். அந்த படத்திலே நடித்தவர் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒருவரின் மருமகனாக இருப்பவர். ஆனால் அந்த படத்திற்கான தரவுகள் என்பது இன்றைக்கு சாகித்ய அகாடமியின் யுவ புரஸ்கார் விருதை தமிழுக்கு முதல் முறையாக கொண்டு வந்திருக்கின்ற நமது தவசியின் தரவுகள் அந்த ஆடுகளம் என்ற படத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் அதிலே போடப்படுகின்ற அந்த டைட்டில் கார்டிலே நமது தவசியின் பெயர் இருக்கிறதா என்று கேட்டால் யாருக்கும் வெளிச்சமில்லை, யாருக்கும் வெட்கமில்லை. இதை சுட்டுவதற்கு காரணம் 1985ஆம் ஆண்டிலே இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் தனது முதல் மரியாதையை நடிகர் திலகத்திற்கு செலுத்திய பிறகு அந்த படத்திலே மிக ஒரு முக்கிய காட்சியாக வருகின்ற அவர் வீராசாமி அந்த காலை கடித்து வாயிலை வைத்திருப்பார். படத்தின் திருப்புமுனை காட்சி. படம் வெளியாகிறது, மிக சிறப்பாக போகிறது. அந்த பாடலுக்கும் சிந்து பைரவி அதே நாளிலே வெளிவந்த பிறகு சிந்து பைரவிக்கும் தேசிய விருது நமது மாஸ்ட்ரோ இளையராஜா அவர்களுக்கு கிடைக்கும் என்றும், பாடலை புனைந்த கவிஞர் வைரமுத்துக்கு கிடைக்கும் என்றும் அதை இந்தியிலேயும் ஆங்கிலத்திலேயும் மொழிபெயர்த்து அனுப்பினார்கள். இதை நான் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அந்த முதல் மரியாதையிலே அந்த ஒரு காட்சி என்பது சற்று முன்னர் சொல்லப்பட்ட கரிசல் மண்.